பெரும் மதிப்புக்குரிய வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் பிரதம சிறப்பு விருந்தினர்கள், சபையோர் எல்லோருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்ன வளம் இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்றொரு கண்ணதாசன் கவிதையை நாங்கள் என்ன வளம் இல்லை எங்கள் வட வட மாகாணத்தில் ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் மாகாணத்தில் என்று நாங்கள் மாற்றி வாசித்தோமா இருந்தால் நிச்சயமாக அந்த கருத்து எங்களுக்கு நூறு வீதம் பொருந்தும். எங்கள்கிட்ட நீர் வளம் இருக்கு, நில வளம் இருக்குது, ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளம் இருக்குது. ஆனா இந்த இந்த எல்லா வளங்களையும் நாங்கள் ஒரு ஒரு இன்டகிரேட்டட், அதாவது ஒன்றோடு ஒன்று சேர்த்து எங்களோட தேவைகள் எல்லாத்தையும் ஈக்குவலா இல்லாமல் ஈக்குவிட்டபிளாக, அதாவது சமானமாக என்ன மாதிரி நாங்கள் பாவிக்க வேண்டும் என்ற அந்த கொள்கைப்பாடு எங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கிறது தான் இன்றைக்கு எல்லா வகையிலும், நீரில் மட்டும் இல்லை, நான் எல்லா வகை என்று நான் இல்ல சில விடயங்களை சொல்ல விரும்பினேன். எந்த வகையிலையும் நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ளேயும், அதாவது நாற்பது வருட யுத்தம் முடிவுறுத்தப்பட்டதுக்கு பிறகு அல்லது ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட பிறகும் எங்களால் பதினைந்து வருடம் தாண்டி வந்துட்டோம். நீர் பிரச்சனை தீர்க்க முடியல, கழிவு நீர் பிரச்சனை தீர்க்க முடியல, ஏன் சொல்லுவாங்க எங்களோட அரசியல் பிரச்சனை தீர்க்க முடியல. ஏனென்றால் எங்கள்கிட்ட இந்த வளங்கள் சமானமாக பயன்படுத்துறது, அதுல ஹியூமன் ரிசோர்ஸ் முக்கியம், அதுதான் எங்களோட அரசியல்ல பிழைக்கிறது. நீர் வளத்தை சமானமாக பாவிக்காதபடியாத்தான் இந்த திணைக்களங்களுக்குள்ள இந்த கம்பார்ட்மெண்டலைசேஷன் இருக்குது. அப்ப இதுகள்ல சம்பந்தமா நாங்கள் நிச்சயமா சில விடயங்களை ஒரு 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 கொள்கைக்குள்ள கொண்டு வர வேணும் என்ற நோக்கத்தோட தான் இந்த உண்மையா நான் முதல் வெளியிட்ட அந்த பெரிய புத்தகம், கௌரவ கல ஆளுநருக்கு கொடுத்த புத்தகம் என்ற ரெண்டாவது இப்படியான வகையில் உள்ள புத்தகம், அந்த புத்தகமா மூன்றாவது புத்தகமாக இதை வெளியிட வேண்டி வந்தது. நாங்கள் சில விடயங்களை பார்க்க கொஞ்சம் பழைய காலத்துக்கு போக போகமா இருந்தால் எழுபதுகளின் கடைசியில் அல்லது எண்பதுகளின் ஆரம்பத்தில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பேராசிரியர் நந்தி என்று கேள்விப்பட்டிருப்பீங்கள். அவர் பிஹெச்ஐ முனிசிபல் கவுன்சில் இருந்த காலத்துல, அந்த காலத்துல நாங்கள் கொழும்புக்கு போனால் ரொக்ஸி தியேட்டருக்கு கிட்ட போனால் ஒரு நாங்கள் மூக்கை பொத்தி கொண்டு தான் போகணும். ஒரு புதிய திசையை நோக்கி நாங்கள் போகணும் என்ற உடனே எங்களுக்கு வந்த பிரச்சனை அது. பேருந்து நாங்கள் இப்படி இப்படி ஒவ்வொரு விடயங்களும் நாங்கள் சொல்ல வெளிக்கிட்ட உடனே பொறுத்து வீடு வந்தது. என்ன செய்த நாங்கள் ஆளாளா போட்டு குழப்பி அடிச்சோம். நாங்கள் கடைசியா அந்த பொறுத்து வீடு கட்டின மூன்று நாள பொறுத்து வீடு என்ன நல்லா இருக்கு. நீங்க போய் பாத்தீங்களா இருந்தா நாலு இடத்துல நல்ல வடிவா இருக்குது. நாங்க கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் பொறுத்து வீடு கையை விட்டுட்டோம். ஏனென்றால் எங்கள்கிட்ட எங்களோட வளத்தை சமானமாக பாவிக்கிறது தெரிய இல்லை. நாங்கள் அந்த ரிசோர்ஸ் ஷேரிங் ரிசோர்ஸை நாங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து எல்லாரையும் சமானமாக கொண்டு வர வேண்டும் எங்கள்கிட்ட வேற இல்லை. இதே மாதிரி நாங்கள் மாகாண சபையை கொண்டு வந்து நாங்கள் நான் நினைக்கிறேன் நான் வடகிழக்கு மாகாண சபையை முதலாவது ஒரு பதினைஞ்சு ஸ்டாஃப்ல நானும் திருவாளர் பொறியியலாளர் ரவுதான் சாரும் ஒரு ஆட்கள். நாங்கள் கிட்டத்தட்ட இந்த மியூசிக்கல் சேர் மாதிரி ட்ரிங்கோ முனிசிபல் கவுன்சில் மேல் ஃப்ளோர்ல பத்து சீஃப் செக்ரட்டரி முன்னுக்கு பத்து செக்ரட்டரி ரெண்டு பக்கம் இருக்கு. நான் அங்கால எக்ஸிக்யூட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரா அதில் வேலை செய்தேன். நாங்கள் அஞ்சு பேர் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ்ல போனாங்க. கனவிடயங்கள் எல்லாம் செய்தாலும் ஆனா திருப்பி வந்து நாங்கள் அந்த தெரிவு செய்யப்பட்ட மாகாண சபை வந்து கனவிடயங்களை குழப்பி போடுது. பொறுத்து வீட்டிலையும் அதே பிரச்சனை நடந்தது. அதே மாதிரி தான் இந்த நீர் விநியோகம். நாங்கள் கிட்டத்தட்ட யுத்த காலத்துல மிகவும் கஷ்டப்பட்டு, நான் நினைக்கிறேன் நானும் பொறியியலாளர் வினோதராய் அந்த டைம் கிளிநொச்சி பிரதிநீர்ப்பாசன பணிப்பாளராக இருந்தவர், நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆளுநருக்கு தெரியும் நினைக்கிறேன். மிகவும் கஷ்டப்பட்டு பெர்மிஷன் எடுத்திருந்த நாங்கள் in principally we can take water from இரணைமடுன்னு சொல்லி. ஆனா எங்களால் அந்த நேரம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணினாங்க. நான் நேரம் ஒன் ஆஃப் the விட்னஸா நீங்க இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒன் ஆஃப் the விட்னஸா இருந்தாங்க. அப்ப இந்த அளவுக்கு வினோதராயாவும் உங்களோட ஆளுநரும் இருந்தாங்க. அப்ப இந்த அளவுக்கு சரியா அந்த திட்டங்களையும் நாங்கள் திரும்பவும் குழப்பி போடுறோம். அப்ப என்ன நான் சொல்றதா இருந்தால் எங்கள்கிட்ட வந்து அந்த வளங்களை பகிர்ற தன்மை சரியா குறைஞ்சு கொண்டு வருது. அது சில நேரம் ஒரு ஒரு புரோலோங் போர்ந்த ஒரு விளைவோ தெரியல. இது சம்பந்தமான விடயங்களை எனக்கு அவ்வளவு சொல்ல தெரியல. ஆனால் சில நேரம் இது சம்பந்தமான அறிவு உள்ளதுன்னு சொல்லலாம். ஆனா இன்றைக்கு கூட எங்களால் அந்த நிலைக்கு வருகிறது. நான் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லலாம். நாங்கள் இரணைமடுவுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது, ரைட். இரணைமடுவுக்கு காசு வந்தது, இரணைமடு பிரச்சனை செய்து கொண்டு வந்தா கூட இருந்தாலும் தர மாட்டோம்னு சொல்லிட்டார். சரி, நாளைக்கு காலியாக செய்கிறோம். பெரிய சலசலப்பு வந்தது. யார் மிஸ்டர் சிவகரன் கொடுக்கக்கூடாது. எங்கட நான் ஒரு பொறியியலாளர், எங்கட ஐஎஸ்எல் குரூப்புக்குள்ள எழுதுறத பார்த்தா கோபம் வரும். எங்கட மன்னர் இன்ஜினியர் எழுதுறத பார்த்தா கோபம் வரும். அவங்களே கொண்டு குடிப்பாங்களே ஒரு இடத்துக்கு யாருக்கும் தண்ணி தர மாட்டோம்னு சொல்லி. அப்ப நாங்கள் இந்த ஆட்டிடியூட்டை வளர்க்கலாம். தரமாட்டோம்னு சொன்னா விடலாம், ஒரு காலமும் விடக்கூடாது. தண்ணி வந்து ஒரு பெருமானமான ரிசோர்ஸ் மக்களுக்கு, மக்களை ஆள்ற கவர்னன்ஸுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. அப்ப தண்ணியை நாங்கள் எல்லா தேவைக்கும் பயன்படுத்தணும். இப்ப நானும் ஒரு நீர்ப்பாசன பொறியியலாளர், நான் இருக்கிற நீர்ப்பாசன பொறியியலாளரும் கொஞ்சம் யோசிக்கவே அட வேற பாவப்படத்துல தண்ணி விடணும்னு சொன்னவர் நாங்க கொடுக்குறோம் இல்லை, அப்படி இல்லை, நாங்க கொடுக்குறோம் இல்லை கொடுக்குறோம் இல்லை. தண்ணி இருக்குது. தண்ணியின் தேவையை நாங்கள் மிக மிக சிக்கனமான ஆளுன்னு சொன்ன மாதிரி மூன்று ஏக்கர் ஃபீட் எங்களுக்கு காணும், நாங்கள் எட்டு ஏக்கர் ஃபீட் பாவிக்கிறோம். அப்ப அதை நாங்கள் குறைச்சி குறைச்சி நாங்கள் எங்களுக்கு நியாயமான தண்ணி வரும். மற்றது குடிக்கிறது நீர் அளவு சரியான கொஞ்சம். அப்ப நாங்கள் அந்த நீரை எவ்வளவு சிக்கனமா பாவிச்சு மற்றது அந்த அந்த எங்கட எல்லா ரிசோர்ஸஸ்லையும் பாவிக்கணும். இப்ப வடமாகாணத்தை எடுத்த மாதிரி இருந்தால் அந்த ஆறுகளை பற்றி எல்லாரும் சொல்லியிருக்கேன், புத்தகங்களை கனவிடயங்கள் கிடக்கு நீங்க பார்க்கலாம். ஆனா யாழ்ப்பாண குடாநாட்டை எடுத்தீங்கன்னா லெகூன் இருக்கு. ஆனா லெகூன்ல இடம் இருக்குது, தண்ணியை சேகரிச்சா அது கடலை விட சேகரிக்கு கூட தண்ணி. அப்ப ஒரு நாளும் லெகூன் தண்ணியை நீங்க குடிக்கிறதுக்கு பாவிக்கவே இல்லை. அப்ப லெகூனை டீசலினேட் பண்ணா என்ன செய்யணும் என்றால் டெர்பிடிட்டி குறைஞ்சு சலினிட்டி குறைஞ்சு அந்த பெரிபெரல் இருக்கிற அக்ரிகல்ச்சர் ஏரியாவை கூட்டி எங்களோட ப்ரொடக்டிவிட்டியை கூட்டும், நாங்கள் எங்களோட கல்டிவேஷன் ஆக்டிவிட்டியை கூட்டும். அது மட்டும் இல்லை, எங்களோட அக்யூஃபயரும் வந்து காஸ்டிக் லைம் ஸ்டோன் அக்யூஃபயர், அது வந்து கிட்டத்தட்ட ஓட்டை அக்யூஃபயர். அப்ப அந்த அக்யூஃபயர் என்ன செய்யும்னா நீங்க எவ்வளவு தண்ணியை விட்டாலும் ஒரு ஓட்டையா திருப்பி கடலுக்குள்ள போகும். அப்ப எங்களால சில விடயங்களை செய்ய இயலாது. மற்றது நாங்கள் யாழ்ப்பாணம் என்று சிந்திக்க கூடாது, நாங்கள் வடக்கு மாகாணம் என்று சிந்திப்போமா இருந்தால் எங்களோட ரிசோர்ஸ் இருக்குது, எங்களோட வளங்களை பாவிக்கணும். அப்ப நான் இந்த புத்தகத்தின் சாராம்சமா நான் சொல்றது என்னவா இருந்தால், எங்களோட நீர் தேவைகளை வந்து மல்டி செக்டோரலுக்கு மாத்துறோம். தனியா விவசாயம் என்று நிற்காமல். மற்றது இப்ப எங்களோட பாப்புலேஷன் குறைஞ்சிட்டு கதைக்கக்கூடாது. ஏனென்றால் பாப்புலேஷன் குறைஞ்சது டெம்பரரி ஃபீச்சர். இப்ப நாங்கள் இன்னொரு ஐம்பது வருஷம் பார்த்தோமா இருந்தால் எங்களோட பாப்புலேஷன் ரெண்டு மடங்கு ஆகலாம், சில நேரம் மூணு மடங்கு ஆகலாம். அப்ப எங்களோட திட்டமிடலும் எங்களோட என்ன ஸ்ட்ராட்டஜியோ அதை நோக்கி இருக்க வேணும். அப்ப அந்த மாதிரி நாங்க போகணுமா இருந்தால் நிச்சயமாக இந்த நீர் வளத்தை என்ன மாதிரி அந்த எல்லா ஸ்டேக் ஹோல்டரும் பாவிக்கக்கூடிய மாதிரி செய்யணும் என்றதுக்காகத்தான் நான் ஒரு சஜஸ்ட் பண்ண ரகுநாதன் சார் சொன்ன மாதிரி அது நாற்பது வீதம் தான் சிறுபோகம் செய்யணும் என்றது. நாங்கள் நாற்பது வீதம் சிறுபோகம் செய்து இன்னொரு பத்து வீதத்தை அதை க்ராப் செய்த மாதிரி இருந்தால் ப்ரொடக்டிவிட்டி வேறு ஒரு வகையில் எங்களுக்கு வருது. படின்றது கடைசியா முந்தின காலத்துல டயபெட்டிஸ் இல்லை, இந்த காலத்துல படி வரியா சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாருமே டயபெட்டிஸ்ல நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே இப்ப சீனி அளக்கிறதும் சீனி டெஸ்ட் பண்றதுலேயே நிற்கிறோம் நாங்கள். அது எங்கட அந்த பட்டன்களை நான் கொஞ்சம் மாற்றணும். இப்போ பத்தாக்குறைக்கு இப்போ அதுவும் இல்லை. இப்போ சந்திக்கு சந்தி கேஎஃப்சி பீஸா அதுவும் வந்துடுது. அப்ப எங்களை பொறுத்தவரையில் எங்கட எங்கட சில சில நடவடிக்கைகளை மாற்றி எங்கட நீர் தேவையை மல்டி செக்டோரலா மாற்றணும். இப்ப கனெக்டிவிட்டி வருதுன்றோம், அது செய்ய போறோம் இது செய்ய போறோம்னா எங்கட எங்கட நீர் தேவை வேற வேற தேவைக்கு வரப்போகுது. அடுத்தது பெரிய பிரச்சனை இப்போ சுவேஜ். சுவேஜை பற்றி ஒரு தினம் கதைக்கல. சுவேஜ் எப்ப எங்களுக்கு வருமா இருந்தால் பைப் ஓன் வாட்டர் இல்லாட்டால் எந்த காரணம் வந்து சுவேஜ் எங்களால் செய்ய இயலாது. அப்ப பைப் ஓன் வாட்டர் வரணுமா இருந்தா எங்கட இடத்துல இருந்து பைப் ஓன் வாட்டர் எடுக்க இயலாது. எங்களுக்கு ட்ரவுட் சீசன்ல எங்கட தண்ணி மட்டும் நல்லா கீழே போயிடும். அப்ப ட்ரவுட் சீசன்ல we have to take water from outside. நீங்க பாலியாறுல இருந்து தண்ணி எடுக்க முதல் முதலாவது இரண்டாம் அட்லீஸ்ட் இந்த ரெய்னி சீசன்ல நாங்க தண்ணி எடுத்து காட்டினா தான் பாலியாறுல இருந்து வர்ற எதிர்ப்பை நாங்கள் முறியடிக்கலாம். இல்லை என்றால் ஒவ்வொரு திட்டமும் தந்திரமா கள்ளத்தனமா இரண்டாம் செய்த மாதிரி காசை எடுத்து போட்டு கடைசி நேரத்தை தர மாட்டோம் என்று சொல்ற நிலையை ஒன்றை நோக்கி வரும். அப்ப இந்த சபையில இந்த புத்தகத்தின் சாரமும் கிட்ட நான் அதைத்தான் சொல்றேன். மேற்பரப்பு நீர்ல இருந்து அறுபது வீதம் தேவைகள் கல்டிவேஷனுக்கு பாவிக்கணும். மிச்ச தேவைகளை நாங்கள் மற்ற மற்ற தேவைக்கு நாங்கள் குறிக்கணும். அதாவது வாட்டர் சப்ளை எடுத்தோம்னா வடக்கின்ற வாட்டர் சப்ளைக்கு இரணைமடு இருக்குது, பாலியாறு இருக்குது, வெள்ளத்தடுப்புக்கு நீர் தேவைக்கும் என்று சொல்லி கருப்பட்ட முடிப்பு ரிசர்வாயர் செய்ய வேணும். மற்றது மற்ற மற்ற குளங்கள்ல இருந்து ஒரு விகித ஒரு ஒரு பெர்சன்டேஜ் வாட்டரை நாங்கள் மற்ற தேவைகளுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் எங்களால் இந்த நீர் வளத்தை இவ்வளவு வளமாக இருக்கிற நாடு நாங்கள் ஈழம் கேட்டு சண்டை பிடிச்ச நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட எவ்வளவோ காலம் எங்களுக்குள்ள எங்கட வளத்தை சமானமாக பங்கிடுற ஒரு தன்மையை நோக்கி எல்லா செக்டரும் குடிக்க வேணும். மட்ட மட்ட தேவையில்லை, இண்டஸ்ட்ரி எங்களுக்கு வேற வேணும். இண்டஸ்ட்ரி வராம ஒன்றும் செய்யல. அது வேற ஹோட்டல் எல்லாம் கட்டி தள்ளுறோம். எங்க ஹோட்டல் நாங்கள் சுயத்தை கொண்டே போடுறோம். ஹாஸ்பிட்டல்கள் வருது, ஹாஸ்பிட்டல் வேஸ்ட் எங்க கொண்டே போடுறோம். எங்கே தண்ணி எடுக்கிறோம் நாங்கள்? டியூப்வெல்ல பம்ப் பண்ணினால் நான் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பைப் விற்கிறவே எஸ்லோன் பைப் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ். ஒவ்வொரு நாள் காலமே ஆறு மணி அஞ்சு மணிக்கு எழும்புனீங்கள் என்றால் அஞ்சு ட்ரிக் நிற்கும் வரிசையில். அப்ப இவ்வளவு டியூப்வெல் அடிபடுது. என்ன நடக்கும்? டியூப்வெல் நீங்க கூட பம்ப் பண்ண வெளியில இருந்து கடல் நீர் இன்ட்ரூஷன் வர வலிக்குது. கடைசியா உப்பு தண்ணியை நாங்கள் மாத்தி கொண்டு வர்றோம். நான் கேள்விப்பட்ட அளவில் நினைக்கிறேன் ஜெட்விங் ஹோட்டல் அவைகள் ஆரோ பிளான் போட்டு ஹை பம்ப் போட்டு பம்ப் பண்ணி இன்றைக்கு கடல் தண்ணியை தான் அவைகள் அந்த டியூப்வெல் எடுத்து திருப்பி ஆரோ பிளான்ல போட்டு பாவிக்கணும். அப்ப இந்த நிலைக்கு நாங்கள் போகாமல் நாங்கள் எல்லாரும், அதாவது கௌரவ ஆளுநர் இருந்த தலைமையிலே தலைமையில கிட்டத்தட்ட எங்களுக்குள்ளே ஒரு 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 ஸ்டேக் ஹோல்டர் கொலபரேஷன் இருக்க வேணும். கம்பார்ட்மெண்டலைஸா ஒன்றும் இருக்காமல் ஸ்டேக் ஹோல்டர் கொலபரேஷனா இருந்து இந்த நீர் வந்து எல்லா தேவைக்கும் சமானமான பங்கீடு இருக்க வேணும். அந்த பங்கீடு சம்பந்தமான சில விடயங்களை நாங்கள் இதுல புத்தக சில விடயங்களை சில பாலிசிகளை இந்த மாதிரி இருக்கலாம். ஒரு பாலிசி என்றது அதுல வேரி பண்ணும் பெர்சன்டேஜ் வந்து நான் கொடுத்துருக்கிறோம். அப்படி பார்க்கலாம். இந்த நீரை பற்றி கதைக்க பயம், இரணைமடு பற்றிய கதைக்க பயம் என்ற நிலை எங்களுக்கு வரக்கூடாது. துணிஞ்சு நாங்கள் கதைக்கணும். ஏன்னா இதுதான் பிரச்சனை, பிரச்சனை சொல்ல வேணும். கொஞ்சம் நேரம் கதைக்க கதைக்கூடாது. அப்புறம் இதுல ப்ரோக்ராம் ஒன்று செய்கிறோம், அந்த ப்ரோக்ராம் இடையில நாங்கள் கதைக்கூடாது. ப்ரோக்ராம் முடியுது, அப்சர்வேஷன் நீங்கள் எழுதி அனுப்பலாம், நாங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணுவோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள நாங்கள் டிஸ்கஷனுக்கு நாங்கள் சரியா ரெண்டு மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய ப்ரோக்ராம் நாங்கள் இன்னொரு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நாங்கள் எல்லாரும் ஹை ப்ரொஃபைலாக கொண்டு நாங்கள் அவைகளை நாங்கள் சொன்ன டைமுக்கு விடணும். சரிதானே? எந்த வகையில் இந்த புத்தகத்தின் அவுட்புட் வந்து அதாவது நாங்கள் சமானமாக எல்லா ஸ்டேக் ஹோல்டர் வந்து நீடையும் கருத்தில் எடுத்து ஒரு ஓட்ட பாலிசி என்ன மாதிரி செய்யணும் என்ற விடயங்கள் இந்த புத்தகம் ஸ்பெல் அவுட் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு முழுமையாக ஒத்துழைத்த ஜப்னா மேனேஜர்ஸ் போறாங்க. அதன் கோஆர்டினேட்டர் நிரஞ்சனுக்கு நிச்சயமா நான் நன்றி கடனாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, ஜப்னா மேனேஜர்ஸ் போரம் கிட்டத்தட்ட ஒரு கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட ஒரு நான் நினைக்கிறேன் முன்னூறு முந்நூறுக்கு அஞ்சூறு கூட்டங்களை நாங்கள் நடத்தி, கருத்தரங்களை நடத்தி, அதாவது டெசிமினேஷன் ஆஃப் நாலேஜ் பல முதல் நாங்கள் ஈரோடியில் செய்யணும், நாங்கள் இப்போ வேறு வேறு இடங்களில் செய்கிறோம். நானும் அதில் ஒரு சின்ன பாட்டில் அதில் இருந்திருக்கிறேன். நான் நினைக்கிறேன், நான் வன்னியில் இருந்த காலத்தில், வன்னியில் வேலை செய்த காலத்திலேயும் மேனேஜர்ஸ் போரத்தில் சில விடயங்கள் நடந்து கொண்டிருந்தது. அப்போ நாங்கள் முந்தி நாங்கள் வாய்ஸ் ஃபார் சேஞ்ச் என்று சொல்லி ஒரு மேகசின் வெளியிட்டு நாங்கள் முதலாவதாக வெளியிட்டு நாங்கள் நான் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் தேர்ட்டீனோ ஃபோர்டீன் நினைக்கிறேன், தேர்ட்டீனோ ஃபோர்டீன் நினைக்கிறேன். அடுத்ததாக கிட்டத்தட்ட நாங்கள் இந்த புத்தகம் தான் நாங்கள் அதில் மறந்து கூட அந்த Volume two of Policy for Change என்று எழுதியிருக்கணும். நாங்கள் அடுத்த புத்தகம் அடுத்த ஏப்ரல் அநேகமாக வெளியிடக்கூடிய ஒரு நிலையை நோக்கி மேனேஜர்ஸ் ஃபோரம் முயற்சி செய்திருக்குது. அப்ப இந்த வகையில அதாவது பொதுவான விடயங்களை ஒரு தெளிவான கருத்துருவாக்கங்களை பல தரப்பட்ட ஸ்டேக் பலதரப்பட்ட அறிவாளிகள்ல இருந்து பெற்று இதை மக்களுக்கு டெசிமினேட் பண்ற ஒரு தேவையை இந்த ஜப்னா மேனேஜர்ஸ் ஃபோரம் செய்யறாங்க. அவர்களுக்கும் மிகவும் தாழ்மையான நன்றியை சொல்லிக்கொண்டு.